நம்ம என்ன செய்து முடிக்கணும், எந்த வேலை அப்படிங்கிறது மைண்டில் கரெக்டாக கிளியராக கொண்டு வந்துட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். இப்போ நம்ம வந்து ஜென்ரலாக நான் வந்து என்னுடைய நாளை நல்லபடியாக நான் கழிக்கணும், I must make my day productive அப்படின்னு நம்ம சொல்லலாம், தப்பில்லை. ஆனால் அதில் வந்து என்ன பண்ண போகிறோம்னு நமக்கு ஒரு மைண்டில் கிளியராக இல்லைங்கும்போது எதை நோக்கி போகிறோன்னே தெரியலன்னா நமக்கு ஒரு குழப்பம் வந்துடும். ஸோ கிளியராக இந்தந்த விஷயம், ஒரு விஷயமோ ரெண்டு விஷயமோ இதெல்லாம் நான் வந்து செய்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லட்சியமாக அதை கிளியராக மனசில் கொண்டு வந்தீங்கன்னா அதுவே உங்களை வந்து ஈஸியாக அதை நோக்கி போக வைக்கும். இது ஒன்று. அஃபர்மேஷன்ஸ் பயன்படுத்துங்க. அஃபர்மேஷன்ஸுங்கிறது நல் வாக்கியங்கள். இப்போ நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வேலை இன்னைக்கு வந்து சாயந்தரத்துக்குள்ளே இது செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு ஒரு வேலை இருக்குன்னா காலையிலேருந்தே ஒரு அஃபர்மேஷன் சொல்லுங்கள். இன்னைக்கு இந்த சாயந்தரம் அஞ்சு மாலை ஐந்து மணிக்குள் இந்த வேலையை செய்து முடிக்கிறேன், அந்த அஃபர்மேஷன் சொல்லிகிட்டே வாங்க. இப்போ ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு வேலை பண்ணணும்னாலும் சரி, எங்கே எதுவாக இருந்தாலும் ஒருத்தரை போய் சந்திச்சுட்டு வரணும், இல்லை முக்கியமான ஒரு விஷயம் போய் முடிச்சுட்டு வரணும், அந்த அஃபர்மேஷன்ஸ் வந்து திரும்ப திரும்ப நமக்கு ஒரு உந்துதலை கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் நீங்கள் அதையுமே அடிக்கடி பயன்படுத்தலாம்.